வணக்கம். செல்வகுமாரின் உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், உலர்த்துதல், அதாவது அப்பளம், ஊதுபத்தி மற்றும் தேங்காய் நார், மேலும் பல தானியங்களே தானியங்கள் பல்வேறு இடங்களே பதப்படுத்தும் தானியங்கள், விதைக்கு பதப்படுத்தும் தானிய பணிகள், இவைகளுக்கெல்லாம் வானிலை முன்னறிவிப்பு, பட்டாசு போன்றவற்றிற்கு, மேலும் தீவன பயிர் சேமிப்பு ஆகியவற்றிற்கான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே ஒன்று புதன்கிழமை மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதாவது கோடையில் அனல் வெயில், உலர்த்துதல் மற்றும் உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள் இதுவரை சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. மக்களுக்கு வாட்டி வதைத்து விவசாயத்திற்கு சற்று பாதிப்பை கொடுத்தாலும் ஒரு சில பணிகளுக்கு அது நன்மை பயக்கும் விதமாக இருந்தது. ஆனால் வரப்போகிறது கோடை இடிமின்னல் மழை. வழக்கமாக சீராக அவ்வப்பொழுது இருக்கக்கூடிய மழை மாவட்ட, அதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்திலே வாட்டி வதைக்கும் வெயிலையும் குறிப்பிட்ட காலத்திலே தலைகீழ் மாற்றமாக மழையையும் கொடுக்க போகிறது. அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் நேற்றைக்கு தொடங்கிய மழை தொடர்ந்து இப்படியே கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருந்து கொண்டிருக்கோம். இப்படி இருந்து கொண்டிருக்கூடிய மழை இரண்டாம் தேதி வாக்கிலே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு இரு இடங்களில் தொடங்கி, மூன்றாம் தேதி கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் தொடங்கி, நான்காம் தேதி ஈரோடு, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் தொடங்கி, ஐந்தாம் தேதி ஒட்டுமொத்த கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் தொடங்கி, ஆறாம் தேதி அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் தொடங்கி, ஏழாம் தேதி கடலோர மாவட்டங்களுக்கு நெருக்கமாக கடலோர மாவட்டங்களின் உள்பகுதிக்கும், எட்டாம் தேதி கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிக்கும், அதாவது உப்பள பகுதிக்கும், ஒன்பது பத்து கண்டிப்பாக உப்பள பகுதிகளுக்கும், அதாவது பழவேற்காடு, மரக்காணம், வேதாரண்யம், கோடியக்கரை, அகஸ்தியம்பள்ளி, அதிராமப்பட்டினம், கட்டுமாவடி, மேலும் தூத்துக்குடி இந்த உப்பள பகுதிகளுக்கும், தமிழ்நாட்டில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய செங்கல் சூளை பகுதிகளுக்கும், ஆங்காங்கே பணி செய்து கொண்டிருக்கூடிய இதர உலர்த்தும் பணிகளுக்கும், இடையூறு கொடுக்கும் விதமாக மழை வரப்போகிறது. எழுபத்தைந்து சதவீத மக்களுக்கு அந்த மழை பயனளிக்கும் வகையில் இருந்தாலும் இந்த வெயிலை பயன்படுத்தி பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருப்பவர்கள் முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டியதற்காக இந்த பணி. காரணம், உப்பள பணியில நாளொன்றுக்கு கடுமையான ரூபாய் செலவு செய்து ஒரு வாரம் வெயிலிலே அதை ஆவியாக்க செய்து இறுதியில உப்பை எடுக்கும் பொழுது இறுதியில் பெய்தால் மழை அத்தனையும் நஷ்டமாகிவிடும். ஆகையினால ஏழாம் தேதிக்கு பிறகு மழை வரப்போகிறது என்பதை மனதில் கொண்டு கண்டிப்பாக பழவேற்காட்டிற்கு ஒன்பது பத்து தேதிகளில் எட்டாம் தேதியிலிருந்து எட்டு ஒன்பது பத்து தேதிகளிலையும், மரக்காணத்திற்கு எட்டு ஒன்பது பத்து தேதிகளிலும், வேதாரண்யத்திற்கு எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் கண்டிப்பாக அது ஒரு நாள், தூத்துக்குடிக்கு அதற்கு முன்பாகவே மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால ஏழாம் தேதிக்கு பிறகு மழை கடலோரமும் தொடும் என்று எட்டு ஒன்பது பத்து தேதிகளிலே கடலோரமும் நெருங்கும் என்ற நினைவுடனும் ஆங்காங்கே ஆங்காங்கே செங்கல் சூளை செய்து கொண்டிருப்பவர்கள், செங்கல் சூளையில செங்கல் பணி சூளை செங்கல் உற்பத்தி செய்து கொண்டிருப்பவர்கள் ஒன்பது தேதிகளிலே பரவலாகவும், ஆறாம் தேதி உள்ளேயும், ஏழாம் தேதி கடலோரம் மாவட்டத்தின் உள்பகுதியும், எட்டாம் தேதி கடலோரமும், ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி கடலோர மாவட்டங்கள் உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கொடுக்க போகிறது. அக்னி விலகப் போகிறது. அக்னிக்கு ஆயுள் நிறைவடைய போகிறது. அடுத்ததாக வரப்போகிறது கோடையை குளிர்விக்கும் மழை, குளிரப்போகும் கோடை, கோடை மழை, இடிமின்னல் மழை வரப்போகிறது என்பதை நினைவில் கொண்டு ஏற்கனவே உப்பு உற்பத்தி செய்திருந்தால் அதை பாதுகாத்திடவும், உப்பை அதாவது சேமித்திடவும், பாத்தியில் உள்ள உப்பை சேமித்திடவும், மேலும் பல்வேறு இடங்களில் நெல் மற்றும் இதர தானியங்கள் விதைக்காக விதை நேர்த்தி செய்து கொண்டிருப்பவர்களும், பாதுகாத்த பாதுகாக்க உலர்த்தி கொண்டிருப்பவர்களும், பல்வேறு உலர்த்தும் பணிகளில் ஈடுபட்டிருப்பவர்களும் ஏழாம் தேதிக்கு மேல் மழை வரப்போகிறது. எட்டாம் தேதி கடலோரமும் நெருங்கும், ஒன்பது பத்து கடலோரம் மழை உண்டு என்பதையும் நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து ஆய்வறிக்கையோடு இணைந்தே இருங்கள். உங்கள் பணிக்கு, உங்களுடைய எதிர்கால திட்டங்களுக்கு இது இடையூறாக அமையலாம். ஆனால் எழுபத்தைந்து சதவீத மக்களுக்கு இப்பொழுது மழை தேவை. உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக வரக்கூடிய எட்டாம் தேதி ஒன்பது பத்து தேதிகளில் வரக்கூடிய மழையை மேற்கு மாவட்டங்களில் நான்காம் தேதி ஐந்தாம் தேதியிலிருந்தும் உள்ளே ஆறு ஏழு தேதியிலிருந்தும் கடலோரம் எட்டு ஒன்பது பத்து தேதிகளிலும் கொடுக்க போகிற மழையை முன்னெச்சரிக்கையாக அறிவிக்கிறேன். தவிர அச்சப்பட வேண்டாம். தொடர்ந்து இந்த மழைப்பொழிவு மே மாதத்தில் இருந்து கொண்டிருக்கும் என்பதனால ஓரிரு மாதங்கள் இப்படிப்பட்ட மழைப்பொழிவு இடையூறு செய்யும் என்று தமிழ்நாட்டிற்கு தெரிகிறது. ஆனால் விவசாயத்திற்கு ஏற்ற மழையாக, அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் மழையாக, ஒரு கோடையை குளிர்விக்கும் மழையாக, தானிய உற்பத்திக்கு ஏற்ற மழையாக இருக்கும் என்பதனால இதை நாம் இந்த மழையை பொறுத்து கொண்டு வரவேற்கும் முகமாக அனைவரும் இருப்போம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். மாறுதலறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.